ஒரு சின்ன கிராமம். ஒரு தையல்காரன் தினம் தொப்பி தைச்சு பக்கத்துக்கு ஊர்ல வித்து வாழ்ந்து வந்தா. ஒரு நாள் அவன் போயிட்டு இருக்கும்போது ஓய்வு எடுக்க மரத்துக்கு அடியில தொப்பி மூட்டைய வச்சுட்டு படுத்து தூங்கிட்டான். ஒரு 2 மணி நேரம் தூக்கத்துக்கு அப்புறம் எந்திரிச்சு பார்க்கறான். எல்லா தொப்பியும் காணாம போயிடுச்சு. அப்புறம் மரத்துக்கு மேல பார்த்தா ஒரு பேரதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்துச்சு. எல்லா தொப்பியும் மரத்துக்கு மேல இருக்கிற குரங்குக போட்டுட்டு இருக்கு. இவன் தலையில இருக்கிற தொப்பி ஒண்ணுதான் மிச்சம். தையல்காரன் குரங்கு கிட்ட கெஞ்சறான். குரங்குக தரமாட்டேங்குது. கல்ல வீசினாலும் தரமாட்டேங்குது. தையல்காரன் ரொம்ப கவலையோடு கீழே உட்கார. அப்போ அந்த வழியில தெனாலிராமன் வரார். அவர்கிட்ட இந்த விஷயத்தை தையல்காரன் சொல்ல, தெனாலிராமன் ஒரு யோசனை சொல்றாரு. தையல்காரன் தலையில இருக்கிற தொப்பிய கீழே போடுறாரு. இத பார்த்த குரங்குக அதுக தலையில இருக்கிற தொப்பிய தூக்கி கீழே போட்டுருதுங்க. அதை தொப்பி தூக்கி தன் மூட்டையில வச்சுட்டு தெனாலிராமனுக்கு நன்றி சொல்லிட்டு சந்தோஷமா போறான்.